அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். மாசி மாதத்து செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி திதி. இந்த நாளில் உங்களை பாடாய்படுத்தும் கடன் தீர, கடன் ஒரு மனிதனுக்கு நிம்மதியை முழுமையாக கெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கடன் தான். இந்த கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலை முதல்ல ஏற்படாமல் இருக்கணும். அப்படின்னா விரைய செலவுகள் இருக்கக்கூடாது, நமக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் வரணும், நம்முடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நாம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வராது. யார் கடன் வாங்குற சூழ்நிலை அடிக்கடி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ம வினையோட பாதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் கடன் வாங்குற சூழ்நிலையானது அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி உங்களை பாடாய்படுத்தும் கடன் தீர இந்த மாசி மாத செவ்வாயும் சஷ்டி இணைந்து வர்றது ரொம்ப விசேஷம். இந்த நாளில் கைப்பிடி துவரம் பருப்பை வச்சு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை முருகப்பெருமான மனதார நம்பி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக தீருங்க உங்கள் கடன் பிரச்சனை. இப்போ இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்ன, எந்த நேரத்தில் செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பணம் சேர, பண வசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டையை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், சர்வ வசிய தாயத்து, சர்வ வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய சிறியானங்கை வேரை அடைத்து செய்யப்பட்ட இந்த தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் ஒன்று டு ரெண்டு செய்யணும், இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது செய்யணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்துக்கணும். துவரம் பருப்பை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு நேராக பூஜை அறைக்கு போங்க. பூஜை அறையில் போய் கண்டிப்பாக முருகனுடைய வழிபாடு செய்கிறவங்க வீட்டில் மயிலிறகு நிச்சயமாக இருக்கும். ஒரு பச்சை நிற துணி எடுத்து மயிலிறகை வச்சு அந்த மயிலிறகு மேலே நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த துவரம் பருப்பை வைக்கணும். வச்சு துவரம் பருப்பையும் மயிலிறகையும் உங்கள் ரெண்டு கைட்டையும் தொட்டபடி உங்கள் கடன் தீரணும் அப்படின்னு மனதார முருகனை வேண்டுங்க. என்னுடைய கடன் தீரணும் முருகா அப்படின்னு மனதார மனமுருகி வேண்டி அதை அப்படியே பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சிருங்க. அந்த ஹோரை நேரம் முடிகிற வரைக்கும் அது பூஜை அறையிலே இருக்கட்டும். அதன் பிறகு மயிலிறகு எடுத்து முருகன் கிட்ட வச்சுட்டு துவரை எடுத்து கொண்டுட்டு போய் நீங்கள் சமைக்கிற டப்பாவில் போட்டு நல்லா கலந்து வச்சிடணும். எப்படி கலக்கணும்னா, உங்கள் உள்ளங்கையோட வலது உள்ளங்கை இருக்கு இல்லையா, அந்த வலது உள்ளங்கை புதையிற மாதிரி நல்லா கையை உள்ளே விட்டு உங்களுடைய கடன் தீரணும்னு நினச்சிக்கிட்டே நல்லா கிளறி வச்சுட்டு டப்பாவை மூடி வச்சிருங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க.
மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. நம்ம ஒரு பரிகாரத்தை ஒருத்தருக்கு சொல்லும்போது அவங்களும் அதை செய்யும்போது நமக்கு வந்து புண்ணியம் சேரும். நம்ம குழந்தைங்கள்லாம் நல்லா இருப்பாங்க. புண்ணியம் சேர்க்க சேர்க்க தான் எந்த அளவுக்கு பணம் சேர்த்தா வசதி படைத்தவர்களாக வாழ முடியுமோ அதே போல் புண்ணியத்தை சேர்க்கும் போது தான் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். நம்ம ஆன்மீக பரிகாரங்களை மற்றவங்களுக்கு சொல்லும்போது அவங்க செய்யும்போது ஆன்மீக ரீதியாகவும் சரி, அவங்களுடைய துன்பங்கள் நீங்கிறது பார்த்தீங்களா, அதன் ரீதியாகவும் சரி நமக்கு புண்ணியம் சேரும். கண்டிப்பாக இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகனின் அருளால் உங்கள் தீராத கடன் நிச்சயமாக தீரும், கவலைப்படாதீங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.